கார்ல உட்கார்ந்திருந்த வாணி ஃபோன்ல பேசிக்கிட்டு இருக்கும்போது அவளோட அப்பா சுதர்ஷன் காரை ஓட்டிக்கிட்டு போயிட்டு இருந்தாரு. என்ன காரியம் பண்ண விமலா, நான் அப்பாவை கூப்பிட்டுக்கிட்டு வெட்டிங் கார்டை எடுத்துக்கிட்டு உங்க வீட்டுக்கு தான் வந்துட்டு இருக்கேன். இந்த நேரம் பார்த்தா நீ வெளியில போவ. சரி, நான் திரும்ப போறேன், டேக் கேர் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டா வாணி. டிரைவ் பண்ணிக்கிட்டு இருந்த சுதர்ஷன்,
என்னாச்சுமா? விமலா இங்க இல்லையாம்மா?
ஆமாப்பா, ராகுலுக்கு பெங்களூர்ல நல்ல வேலை கிடைச்சிருக்காம், எல்லாரும் அங்க போயிட்டாங்கன்னு சொல்றா.
அப்படின்னா நம்ம வீட்டுக்கு போயிடலாமா?
எப்படியும் நம்ம இவ்ளோ தூரம் வந்துட்டோம்ல. விமலா வீட்டு பக்கத்துல சிவன் கோவில் இருக்கு. அங்க எல்லாமே ரொம்ப பிரசித்தியா இருக்கும். அங்க அமைதியாவும் இருக்கும்பா. வெட்டிங் கார்ட கோயில்ல வச்சு அபிஷேகம் பண்ணலாம்ப்பா.
கண்டிப்பாம்மா. நீ சொல்லி என்னைக்காவது நான் வேண்டான்னு சொல்லிருக்கேனா? ஆனா ஒண்ணு, எனக்கு ரூட் தெரியாது. நீ தான் எனக்கு சொல்லணும். சொல்றியா?
ஷூர் டாடி அப்படின்னு சொன்னதும் சுதர்ஷன் வண்டிய ஓட்டிக்கிட்டு போக வாணி அட்ரஸ் சொல்லிக்கிட்டு இருந்தா. ரெண்டு பேரும் கோயிலுக்கு போனாங்க. 10 நிமிஷம் டிராவல் ஆனதுக்கு அப்புறம் கரெக்டா சிவன் கோவிலுக்கு ரெண்டு பேரும் வந்து சேர்ந்தாங்க. வாங்கப்பா, போய் சாமி கும்பிட்டு வரலாம் அப்படின்னு வாணி சொன்னதும் சுதர்ஷனும் வாணியும் இறங்கி கோயிலுக்குள்ளார வந்தாங்க. லிங்க ரூபத்துல இருந்த சிவனை பார்த்து கும்பிட்டாங்க. வாணி அவளோட கல்யாண பத்திரிக்கைய கொண்டு போய் சன்னதியில வச்சா.
சிவபெருமானே, எந்த பிரச்சனையும் வராம என் பொண்ணோட கல்யாணம் நடக்கணும்பா.
அப்படின்னு வேண்டிக்கிட்டு அந்த கோவில் வளாகத்துல ஒரு இடத்துல உட்கார்ந்தாங்க. அந்த இடத்துல தான் ஹரிஷ் பாயாசம் கொண்டு வந்து அவங்களுக்கு கொடுத்தான். தாத்தா, அக்கா, என் பேரு ஹரிஷ். இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள். இந்த பாயாசத்தை எடுத்துக்கிட்டு என்ன பிளஸ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னதும் சுதர்ஷன் வாணி ரெண்டு பேரும் பாயாசத்தை எடுத்துக்கிட்டாங்க. Happy birthday Harish.
Happy பர்த்டேப்பா. God bless you.
Thank you தாத்தா, thank you அக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஹரிஷ் அந்த இடத்த விட்டு போயிட்டான். அப்புறம் சுதர்ஷனும் வாணியும் சந்தோஷப்பட்டு அந்த பாயாசத்தை சாப்பிட்டாங்க. அப்போ வாணிக்கு அவளோட நெருங்கிய தோழி anamika செய்யற பாயாசத்தோட ஞாபகம் வந்தது. டாடி, இந்த பாயாசம் anamika செய்யற பாயாசம் மாதிரியே இருக்கு. அப்படின்னா anamika இங்கதான் எங்கேயோ பக்கத்துல இருக்கான்னு நினைக்கிறேன் அப்படின்னு வாணி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது மறுபடியும் ஹரிஷ் அங்க வந்தான். ஹரிஷ், தம்பி ஹரிஷ், இங்க வாயேன் அப்படின்னு வாணி ஹரிஷ கூப்பிட்டா. அத கேட்ட ஹரிஷ் வாணி கிட்ட வேகமா வந்தான். ஹரிஷ், இந்த பாயாசத்தை யாரு செஞ்சாடா? எங்க அம்மா செஞ்சாங்கக்கா. அப்படியா? உங்க அம்மா எங்க இருக்காங்க? கோயிலுக்கு வெளியில இருக்காங்க. நீங்க வெளிய வந்தீங்கன்னா நான் உங்களுக்கு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹரிஷ் அங்கிருந்து போயிட்டான். ஹரிஷ் பின்னாடியே வாணி சுதர்ஷன் ரெண்டு பேரும் சேர்ந்து கோயிலுக்கு வெளியில இருக்க anamika கிட்ட வந்தாங்க. anamika வாணிய பார்த்த உடனேயே அது அவளோட ஃப்ரெண்டுன்னு தெரிஞ்சிருச்சு. ஹே வாணி, நீயாடி? என்னால இத நம்பவே முடியல.
ஏ anamika, எவ்ளோ நாளாச்சுடி, எப்படி இருக்க? இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? நல்லா இருக்கேன்டி. கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தையும் ஆச்சு. என் புருஷன் கூலி வேலைக்கு போயிட்டு இருக்காரு. பக்கத்துல தான் எங்களோட வீடு இருக்கு, வாங்க போலாம். கார்ல வந்து உட்காருடி, வேகமா போலாம். இல்ல இல்லடி, நடந்து போனா பேசிக்கிட்டே போலாம் அப்படின்னு சொன்னதும் வாணியும் அதுக்கு ஓகே சொன்னா. கார்ல சுதர்ஷனும் ஹரிஷும் போய்கிட்டு இருந்தாங்க. அனாமிகாவும் வாணியும் பேசிக்கிட்டு ஒரு 10 நிமிஷத்துல வீட்டுக்கு வந்து சேர்ந்தாங்க. அது அனாமிகாவோட மாமியார் வீடு. மரச்சேர போட்டாங்க. அதுல வாணியும் சுதர்ஷனும் உட்கார்ந்தாங்க. சாரதா, பிரசாத், ரமேஷ் எல்லாரும் அவங்க கிட்ட வந்தாங்க. anamika அவங்க எல்லாரையும் அவங்களுக்கு அறிமுகப்படுத்தினா. எல்லாரும் அவங்கள வரவேற்றாங்க. சுதர்ஷன் வாணி கூட அவங்கள கையெடுத்து கும்பிட்டாங்க. கொஞ்ச நேரம் எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
என் பொண்ணோட கல்யாணம் வச்சிருக்கேன். நீங்க எல்லாரும் கண்டிப்பா வரணும். நீங்க மட்டும் வரலன்னா உங்ககிட்ட நான் பேசவே மாட்டேங்க. அதுக்கப்புறம் உங்க இஷ்டம்.
என் கல்யாணத்துக்கு மகாராணி வரலனா நான் சும்மா இருப்பனா டாடி? ஏ anamika, எல்லாரையும் கூட்டிட்டு வா, இல்லன்னா நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். வருவல்ல? வரேன்டி, வீட்டுக்கு வந்து சொல்லிருக்க, வராம இருக்க முடியுமா? கண்டிப்பா உன் கல்யாணத்துக்கு வந்துடுறேன். anamika, என் கல்யாணத்துல உன்னோட பாயாசம்தான், அத எல்லாருமே சாப்பிடணும். எல்லாரும் உன்னை தேடி வந்து உன்னை பாராட்டணும். என்ன சொல்றீங்க டாடி?
பேபி, நமக்கே பெரிய ஸ்வீட் கடை இருக்கு. எவ்வளவோ ஸ்வீட்டுங்கள செஞ்சு குடுக்கறோம். அத்தன ஸ்வீட்ஸுக்கு மத்தியில இந்த சின்ன பாயாசத்துக்கு போய் யார் பாராட்டுவா?
அப்படின்னு சொன்னதும் அனாமிகாவோட முகம் மாறிப்போச்சு. அத பார்த்த சுதர்ஷன்,
அம்மா anamika, உன்ன தப்பு சொல்லலம்மா. அந்த இடத்துக்கு பாயாசத்த செஞ்சு கொண்டு வந்து யாரும் அத கண்டுக்கலன்னா நல்லா இருக்காதே. அதுக்கு தான் முன்னாடியே சொல்றேன். அத தவிர உன் மனச கஷ்டப்படுத்தணுங்கிற எண்ணம்லாம் இல்லம்மா.
நீங்க சொன்னதுக்கு நான் கவலைப்படல சார். வாணியோட கல்யாணத்துக்கு பெரிய பெரிய ஆளுங்க, பெரிய பெரிய பணக்காரங்க எல்லாம் வருவாங்க இல்லையா? அது மட்டும் இல்லாம உங்களுக்கே பெரிய ஸ்வீட் தயாரிக்கிற கம்பெனி வேற இருக்கு. நான் அந்த இடத்துல பாயாசம் போடுறது நல்லா இருக்காது. டாடி, எனக்காக ஒத்துக்கோங்க டாடி. நான் கேட்டா நீங்க நோ சொல்ல மாட்டீங்கல்ல? அப்படின்னு கெஞ்சி கேட்டதால கல்யாண பொண்ணு கஷ்டப்படுறத பார்க்க முடியாம சுதர்ஷன் ஒத்துக்கிட்டாரு. வாணி கூட ரொம்ப சந்தோஷப்பட்டா.
சரி, கிளம்பலாமா?
அப்படின்னு சொல்லி கார்ல வாணிய கூப்பிட்டுக்கிட்டு அங்கிருந்து போனாரு. ஒரு 2 வாரம் போச்சு. 3வது வாரத்துல வாணியோட கல்யாண நாள் வந்தது. ஏழை பொண்ணு anamika பால் பாயாசத்தை செஞ்சு கொண்டு வந்தா. அந்த கல்யாணத்துல பலவிதமான ஸ்வீட்ஸ் இருக்கிறதுக்கு மத்தியில பாயாசமும் இருந்துச்சு. பாயாசம் வேணும்னு கேக்குறவங்களுக்கெல்லாம் பாயாசத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தா anamika. அந்த பாயாசத்தை சாப்பிட்ட எல்லாரும் சுதர்ஷன் கிட்ட வந்து பாராட்டிக்கிட்டே இருந்தாங்க. அது சுதர்ஷனுக்கு சுத்தமா பிடிக்கல.
இவ்ளோ விதமான ஸ்வீட் இருந்தாலும் யாருக்கும் அது புடிக்காம இந்த ஏழை பொண்ணு anamika செஞ்ச பாயாசம் புடிச்சிருக்கா, எல்லாரும் பாராட்டுறாங்க. யாராவது ஒருத்தவங்க இந்த பாயாசத்த வியாபாரமா பண்ணுன்னு யோசனை சொல்லிட்டாங்கன்னா என்னோட ஸ்வீட் கடைய மூடிட்டு நான் போக வேண்டியதுதான். anamikaவ வளர விடாம இப்பவே கட் பண்ணணும்.
அப்படின்னு நினைச்சு anamika செஞ்ச பாயாசத்துக்கிட்ட சுதர்ஷன் வந்தாரு. ஒரு கரப்பாம்பூச்சியை எடுத்து பாயாசத்துல போட்டாரு. அத காமிச்சு anamikaவ திட்டுனாரு. அத கேட்டு anamika அழ ஆரம்பிச்சிட்டா. அப்ப கோபமா சுதர்ஷன்,
எனக்கும் என் பொண்ணுக்கும் கெட்ட பேரு உண்டாக்கதானே இப்படி பண்ண? அடச்சே, இங்கிருந்து போயிடு. இனிமே உன் மூஞ்ச எனக்கு காட்டாதம்மா.
anamika, என் கல்யாணத்துல நீ இப்படி பண்ணுவேன்னு நான் எதிர்பார்க்கலையே. ச்சீ, இதுக்குதான் எங்க அப்பா என்கிட்ட சொல்லிட்டே இருப்பாரு, ஏழைங்களை எப்பவும் வாசலுக்கு வெளியே நிக்க வைக்கணும், வீட்டுக்குள்ள வரவழைச்சா நமக்கே சேர் இல்லாம பண்ணிடுவாங்கன்னு. அத நீ உண்மையாக்கிட்டல்ல, கிளம்பு அப்படின்னு வாணி கூட சொல்லிட்டு கோபமா அங்கிருந்து போயிட்டா. anamika அழுதுகிட்டே அங்கிருந்து அவங்க குடும்பத்தை கூப்பிட்டுக்கிட்டு வீட்டுக்கு போனா. anamika, வருத்தப்படாதம்மா, ஆனா நீ என்ன முதல்ல மன்னிக்கணும். மன்னிக்கணுமா? நீங்க என்ன பண்ணீங்க? என்ன ஆச்சு அத்தை? அந்த ஆளு கரப்பாம்பூச்சி எடுத்துட்டு வந்து உன்னோட பாயாசத்துல போட்டதை நான் பார்த்தேன் அப்படின்னு சாரதா சொன்னதும் வீட்ல இருந்த எல்லாரும் ஷாக் ஆனாங்க. சாரதாவை எல்லாரும் குழப்பத்தோட பார்த்தாங்க.
சாரதா, இத நீ பாத்திருந்தியன்னா அத அந்த இடத்துலயே சொல்லலாம்ல. எல்லாரும் சேர்ந்து நம்ம பொண்ண இஷ்டத்துக்கு திட்டும் போது எப்படி அமைதியா இருந்த?
நம்ம ஏழைங்க, நம்ம குரல்லாம் அங்க வெளிப்படாதுங்க. அது மட்டும் இல்லாம நம்ம பொய் சொல்றோம்னு சொல்லி நாலு பேரை அடிச்சாங்கன்னா அப்படின்னு சாரதா பயந்துகிட்டே சொன்னதை கேட்டு இதுவும் சரிதான் அப்படின்னு எல்லாரும் யோசிச்சு அமைதியாயிட்டாங்க. மருமகளே, நீ இந்த இடத்துல ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும். என்ன விஷயம் அத்த அது? அந்த சுதர்ஷன் வேணும்னே உன் பாயாசத்துல கரப்பாம்பூச்சிய போட்டான்னா அவன் ஸ்வீட்டை விட உன் பாயாசத்தோட ருசி எல்லாருக்கும் புடிச்சிருக்கு.
ஆமா anamika, அம்மா சொல்றதுக்கு முன்னாடியே எனக்கும் தோணுச்சு. அங்க இருந்த எல்லா ஸ்வீட்ஸ விடவும் நீ செஞ்ச பாயாசம் தான் ருசியா இருந்தது. அது மட்டும் இல்ல, நீ செஞ்ச பாயாசத்த சாப்பிட்டு நிறைய பேர் அந்த சுதர்ஷன் கிட்ட போய் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க.
எல்லாரும் போய் பாராட்டினதும் அந்த சுதர்ஷனுக்கு நம்ம ஸ்வீட்டை விட இந்த பொண்ணோட பாயாசம் இவ்ளோ நல்லா இருக்கா, எல்லாரும் பாராட்டுறாங்கன்னு கோபமும் பொறாமையும் வந்திருக்கும். அதனாலதான் அந்த ஆளு கரப்பாம்பூச்சிய கொண்டு வந்து போட்டிருப்பான்
ஆமா anamika, நீ இந்த பாயாசத்த வச்சு ஒரு ஷாப் ஓபன் பண்ணா என்ன? நம்ம ஏற்கனவே எவ்ளோ கஷ்டத்த பாத்துருக்கோம். ஆமா மருமகளே, ரமேஷ் சொல்றதும் நிஜம்தான். நீ பாயாசத்த ரொம்ப அற்புதமா பண்ற. இத நீ வியாபாரமா செஞ்சேனா லாப மழை பொழியுமே. ஒருவேளை கஷ்டம் வந்தாலும் நம்ம அத அனுபவிப்போம்.
அப்படின்னு வீட்ல இருந்த எல்லாரும் anamikaவ உற்சாகப்படுத்துனாங்க. anamika தைரியமா வீட்ல உள்ள எல்லாரும் கொடுத்த தைரியத்துல அவளுக்கு நல்லா தெரிஞ்ச பாயாசத்தை செஞ்சு ஒரு கடையா ஓபன் பண்ணா. நிறைய கஸ்டமர்ஸும் வந்தாங்க. நாட்கள் அப்படியே போச்சு. நாளுக்கு நாள் anamika ஆரம்பிச்ச பாயாச வியாபாரம் நல்ல பேரோட நிறைய கஸ்டமர்ஸோட வளர்ந்தது. கொஞ்ச நாள்லயே சுதர்ஷனோட ஸ்வீட் கடை திவாலாச்சு.
என்னோட ஸ்வீட் வியாபாரம் குறையறதுக்கு காரணம் அந்த பொண்ணு ஆரம்பிச்ச பாயாச வியாபாரம் தான். இது அவமானம். ச்சே, ஒரு ஏழை பொண்ணு கையால நான் தோக்கறதா? நெவர்
அப்படின்னு நினைச்சு anamika ஆரம்பிச்ச பாயாச வியாபாரத்தை நாசம் பண்ணணும்னு நினைச்சாரு சுதர்ஷன். ஆனா உடனே
ஒரு தடவை நாசம் பண்ண நினைச்ச போதே அந்த anamika 10 மடங்கா உயர்ந்து இப்ப நிக்கறா. இப்ப மறுபடியும் நான் ஏதாவது பண்ண போய் இன்னும் எங்கேயாச்சும் போச்சுன்னா வேண்டாம். இந்த ஸ்வீட்டு கடையும் அவகிட்டயே கொடுத்துட்டு மொத்தமா நானும் அமெரிக்கா போயிடுறேன்
அப்படின்னு சுதர்ஷன் நினைச்சாரு. ஒரு அரை மணி நேரம் போனதும் அந்த கடைகளோட பேப்பர் எல்லாத்தையும் கொண்டு வந்து anamika கிட்ட கொடுத்தாரு.
anamika, என்ன மன்னிச்சிருமா. நான் செஞ்ச தப்ப நானே உணர்ந்துட்டேன். இனி இந்த பிசினஸையும் உன்கிட்ட ஒப்படைக்க போறேன். என்னோட வியாபாரத்தையும் நீயே சேர்த்து பாருமா.
அது இல்லங்க சார்.
வேண்டான்னு சொல்லாத, நான் அதை கேட்க மாட்டேன். நீ உன் குடும்பத்தோட சந்தோஷமா இரு. இந்த ஸ்வீட் கடையோட உன் வியாபாரத்தை தொடர்ந்து பண்ணு, அதுவே போதும்.
அப்படின்னு சொல்லிட்டு சுதர்ஷன் அங்கிருந்து போயிட்டாரு. சுதர்ஷன் கிட்ட இப்படி ஒரு மாற்றத்தை குடும்பம் எதிர்பார்க்கவே இல்ல. anamika அப்பையிலிருந்து சுதர்ஷனோட ஸ்வீட் கடையையும் சேர்த்து பாயாச வியாபாரத்தையும் செஞ்சா. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். பாய் பாய். அது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல். ஜெனரல் வார்டுல ஜன்னலுக்கு பக்கத்துல இருந்த பெட்ல 30 வயசான ரமேஷ் கண்ணை மூடி படுத்துக்கிட்டு இருந்தான். அவனுக்கு சலைன் ஏறிக்கிட்டு இருந்துச்சு. அந்த பெட்டுக்கு பக்கத்துல கிழிஞ்ச துணிய போட்டுக்கிட்டு அம்மா சாரதா அழுதுகிட்டு இருந்தாங்க. என்ன வேலைடா பாத்துட்ட, உனக்கு ஏதாச்சும் ஒண்ணுனா பெத்தவங்க இருக்கோமே, எங்ககிட்ட சொல்லலாம்ல, நாங்க யோசிச்சிருப்போம். எங்க கஷ்டம் இல்லனாலும் உன் இஷ்டத்துக்கு இருந்திருப்போம். அதை விட்டுட்டு இப்படி பூச்சி மருந்து குடிச்சா என்ன கிடைக்கும்டா அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தாங்க. கிழிஞ்ச துணிய போட்டுக்கிட்டு பிரசாத் ஒரு டிஃபன் கவர் எடுத்துக்கிட்டு அங்க வந்தாரு.
கவலைப்படாத சாரதா, புள்ளையோட உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லைன்னு டாக்டர் ஐயா இப்பதான் சொன்னாரு. வயித்துல இருந்த விஷத்தை எல்லாம் பைப்பு போட்டு எடுத்துட்டாங்களாம். இன்னும் ஒரு மணி நேரத்துல எழுந்துருவானாம்.
என்னங்க, புள்ள ஏன் இப்படி ஒரு முடிவை எடுத்தான்னு தெரிஞ்சுதா?
தெரிஞ்சது சாரதா. இவனோட ஃப்ரெண்டு கிட்ட கேட்டேன், அவன் எல்லாம் சொன்னான். நடந்தது என்னன்னு தெரிஞ்சுது.
என்னங்க சொன்னா அவன்? என்ன சொன்னா?
நம்ம புள்ள அனாமிகாங்கிற ஒரு பணக்கார பொண்ண காதலிச்சிருக்கான். அந்த பொண்ணு நம்ம புள்ளையோட காதலை ஏத்துக்கல, அதுக்குதான் இப்படி பண்ணிட்டான் சாரதா.
என்னங்க, அந்த anamika வீடு எங்க இருக்குன்னு கேட்டீங்களா? அந்த பொண்ணுகிட்ட போய் நமக்கு புள்ள பிச்சை போடுன்னு கேப்போம்.
ஆமா சாரதா, நானும் வரேன். எப்படியோ புள்ள கண்ணை திறக்கறதுக்குள்ள அந்த பொண்ணுகிட்ட பேசணும். ஒரு மணி நேரம் இருக்கு, அந்த பொண்ண போய் கெஞ்சுவோம்.
சரிங்க.
அப்படின்னு சாரதாவும் பிரசாதும் ஹாஸ்பிட்டல்ல பேசிக்கிட்டு அங்கிருந்து ஆட்டோ பேச வந்தாங்க.
தம்பி, அந்த ரிச் காலனிக்கு போப்பா.
அப்படின்னு ஒரு ஆட்டோல ஏறி உட்கார்ந்து சொன்னாங்க. ஆட்டோ உடனே அங்கிருந்து கிளம்பி ரிச் காலனிக்கு வந்து எக்ஸ்பென்சிவான ஒரு வீட்டு முன்னாடி நின்னுச்சு. ரெண்டு பேரும் இறங்குனாங்க. பிரசாத் ஆட்டோக்காரனுக்கு காசு கொடுத்து அனுப்புனாரு. ஆட்டோ அங்கிருந்து போன உடனேயே சாரதாவும் பிரசாதும் பயந்துகிட்டே அந்த பெரிய வீட்டு கதவை திறந்து தோட்டத்துல நடந்துகிட்டே வாசல் வரைக்கும் வந்தாங்க. அப்போ பிரசாத் மெதுவா,
சாரதா, anamika மேடம் கிட்ட கொஞ்சம் பொறுமையா பேசு. ஹாஸ்பிட்டல் பெட்ல நம்ம புள்ள படுத்திருக்கான்னு மறந்துடாதம்மா.
மறந்து போறதுக்கு அவன் என்ன நம்ம வீட்ல எங்க இருக்கறான்? யமனை பார்த்துட்டு ஹாஸ்பிட்டல் பெட்ல இருக்கான். என் கண்ணு முன்னாடி என் புள்ள உயிர் போறது பார்க்க முடியுமா? இந்த அம்மா கால்ல கையில விழுந்தாவது அவனை பொழைக்க வச்சுக்கிறேன் அப்படின்னு பேசிக்கிட்டே வாசல் வரைக்கும் வந்தாங்க. வாசலுக்கு வந்த உடனேயே கதவை தட்டினாங்க. அந்த வீட்டு வேலைக்காரி கமலா கதவை திறந்தா. யார் வேணும் உங்களுக்கு? anamika அம்மா இருக்காங்களா? அவங்கள பார்த்து பேசணுமா? வாங்க கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லி கமலா வீட்ல இருந்து வெளியில வந்து லான்ல நடந்து அந்த வீட்டுக்கு பேக் சைடுல இருந்த ஸ்விம்மிங் பூல் கிட்ட கூட்டிட்டு வந்தா. அப்போ anamika ரொம்ப மாடர்னா ஒரு குஷன் சோஃபால உட்கார்ந்துகிட்டு இருந்தா. மேடம், உங்களை பார்க்க இவங்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கமலா அந்த இடத்த விட்டு போயிட்டா. சாரதாவும் பிரசாதும் anamika கிட்ட வந்து கையெடுத்து கும்பிட்டாங்க. ஹாஸ்பிட்டல்ல இருந்த ரமேஷ பத்தி சொன்னாங்க. ஆனா anamika எல்லாத்தையும் கேட்டுட்டு பெருசா ரியாக்ட் பண்ணல. நானும் இப்பதான் கேள்விப்பட்டேன். என்ன பண்றது சொல்லுங்க? எனக்கு உங்க வீட்டுக்கெல்லாம் வர இஷ்டம் இல்லைங்க. நீங்க தான் எங்க வீட்டுக்கு வரணும். அத்தை மாமான்னு உறவு கொண்டாடலாம் முடியாது. வேலைக்காரங்க மாதிரி இருக்கோன்னு சொன்னா மட்டும்தான் நான் ரமேஷ கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு anamika திமிரா சொன்னதுனால சாரதா பிரசாத் ரெண்டு பேரும் தன்னோட புள்ளையோட உயிர் தான் முக்கியம்னு, அவன் வாழற வரைக்கும் சந்தோஷமா வாழணும்னு இந்த பணக்கார பொண்ணு anamika கர்வமா சொன்னதுக்கெல்லாம் ஒத்துக்கிட்டாங்க. அப்போ anamika அவங்க ரெண்டு பேரையும் ஹாஸ்பிட்டல்ல இருந்த ரமேஷ் கிட்ட கூட்டிட்டு வந்தா. பெட்ல படுத்திருந்த ரமேஷ் கண்ணை திறந்தான். anamika கூட இருந்த அம்மா அப்பாவை பார்த்தான். சந்தோஷப்பட்டான். ரமேஷ், நான் சொன்ன கண்டிஷனுக்கு உங்க அம்மா அப்பா ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டாங்க. அதனால I will marry you now அப்படின்னு anamika சொன்னதும் ரமேஷ் ரொம்ப சந்தோஷப்பட்டான். ஒரு நாள் ஒரு ஃபங்க்ஷன் ஹால்ல ரொம்ப கிராண்டா anamika ரமேஷோட கல்யாணம் நடந்துச்சு. வீட்டோட மாப்பிள்ளையா ரமேஷ் anamika வீட்டுக்கு வந்தான். அந்த வீட்டு வேலைக்காரங்களா பிரசாதும் சாரதாவும் மாறினாங்க. சாரதா வீட்டு வேலை சமையல் வேலைய பாத்துக்கிட்டாங்க. பிரசாத் தோட்டக்காரனா மாறினாரு. மிச்சம் இருந்தா சாப்பிடுறது, இல்லனா தண்ணிய மட்டும் குடிச்சிட்டு கிச்சன்லயே படுத்து தூங்குறது, இதுதான் அவங்களோட வாழ்க்கையா இருந்தது. ஒரு நாள் ராத்திரி கிச்சன்ல சாரதாவும் பிரசாதும் படுத்திருந்தாங்க. அப்போ தண்ணி குடிக்கிறதுக்காக ரமேஷ் அங்க வந்தான். அவங்க பேசிட்டு இருந்ததை கேட்டுட்டான். என்னங்க, நீங்க எனக்கு ஒரு உதவி பண்ணுவீங்களா?
என்ன சாரதா இது? இன்னைக்கு ஏதோ புதுசா பேசுறியே. என்னது இது? என்ன வேற மனுஷன் மாதிரி உதவி பண்ணுங்கங்கற. பைத்தியமே, இந்த பிரசாத் என்னைக்கும் உன் புருஷன்தான். சொல்லு சாரதா, என்ன செய்யணும்?
புள்ள தனியா இருக்கும்போது கொஞ்சம் அப்பப்ப என்கிட்ட பேச சொல்லியா அப்படின்னு சொன்னதும் பிரசாத் மனசு ஏதோ வேதனைப்பட்டுச்சு.
என்ன சாரதா நீ கேக்குற?
ஆமாங்க, பையன் இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து என்கிட்ட பேசுறதையே நிப்பாட்டிட்டாங்க. போதுமா வேண்டாமா, anamika இத கேட்டா அத கேட்டா அப்படின்னு சொல்றான். அத தவிர வேற எதுவும் பேச மாட்றான் அப்படின்னு சாரதா சொன்னதும் அத கேட்டுக்கிட்டு இருந்த ரமேஷுக்கு கண்ணீர் வந்தது. மனசுக்குள்ளேயே,
என்ன மன்னிச்சிருங்கம்மா, எனக்கும் உங்ககிட்ட அன்பா பேசணும்னு தான் இருக்கு. ஆனா பேசுறதுக்கான சமய சந்தர்ப்பம் நமக்கு கிடைக்கல. இந்த anamika சொன்ன மாதிரி நான் கேட்கலன்னா உங்களை இங்கிருந்து எங்கேயோ ஒரு இடத்துக்கு அனுப்பிடுவேன்னு சொல்றான். அதுக்கு தான் நான் உங்ககிட்ட சரியாவே பேசுறதில்லம்மா. அட்லீஸ்ட் நீங்க என் கண்ணு முன்னாடி இருக்கீங்கங்கிற சந்தோஷம் இருக்கு, அது போதும்
அப்படின்னு நினைச்சிட்டு அங்கிருந்து ரூமுக்கு போயிட்டான். இங்க சாரதாவும் பிரசாதும் கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்படியே தூங்கிட்டாங்க. ஒரு நாள் சோஃபால உட்காந்துக்கிட்டு டீ குடிச்சுக்கிட்டு இருந்த anamika வேணும்னே டீ கப்ப கீழே போட்டு உடைச்சான். அதனால டீ மொத்தமும் வீட்ல விழுந்துருச்சு. கப்பு உடைஞ்ச சத்தத்தை கேட்டு டென்ஷன் ஆகி கிச்சன்ல இருந்த சாரதா, கார்டன்ல இருந்த பிரசாத், பெட்ரூம்ல இருந்த ரமேஷ் மூணு பேரும் anamika கிட்ட வேகமா வந்தாங்க. anamika கோபமா கத்துனா, என்ன சாரதா இதெல்லாம்? கவனம் எங்க இருக்கு வேலை செய்யும்போது? டீ கப்ல எவ்ளோ சுகர் போடுறதுன்னு கூட தெரியாம வேலை செய்யறியா நீ? ஹா அப்படின்னு கத்திட்டு பையன் முன்னாடி எங்க அடிச்சிட போறா அப்படிங்கிற பயத்துல இருந்தாங்க. என்ன மன்னிச்சிருமா மருமகளே, இது இன்னொரு தடவை இங்க நடந்துச்சு வெளிய துரத்திருவேன், ஜாக்கிரத. ஒழுங்கு மரியாதையா போய் வேலைய பாருங்க. சரி மருமகளே, ஸ்விம்மிங் பூல சுத்தம் பண்ண சொல்லியிருந்தனே, செஞ்சியா? இன்னும் இல்ல மருமகளே, இதோ இப்ப போய் பண்ணிடுறேன். ஒரு வேலை உருப்படியா பாக்கறதில்ல, தண்ட சோறு வேற. 5 நிமிஷம் தான் டைம், ஸ்விம்மிங் பூல் ரெடியா இருக்கணும் இல்ல அப்படின்னு ரிச் பொண்ணு anamika வார்னிங் கொடுத்துட்டு அங்கிருந்து பெட்ரூம்க்கு போனான். ரமேஷ் அம்மாவை பார்த்தும் எதுவும் பேசாம anamika பின்னாடியே போனான். சாரதா முதல்ல வீட்ல தண்ணி தெளிச்சு அங்கங்க செதறி இருந்த டீ கரைய தொடச்சாங்க. அதுக்கப்புறமா ஸ்விம்மிங் பூல் கிட்ட வந்தாங்க. ஒரு ஃபில்டர் எடுத்துக்கிட்டு குப்பை எல்லாத்தையும் ஒண்ணு விடாம தண்ணியில இருந்து எடுத்தாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு anamika அந்த இடத்துக்கு வந்தா. இங்க பாருங்க, ஸ்விம்மிங் முடிச்சதுக்கு அப்புறமா நான் ஜூஸ் ஏதாவது குடிக்கிற பழக்கம் எனக்கு இருக்கு. போய் எனக்கு புடிச்ச வாட்டர்மெலனை கொண்டு வா. சரிங்க அம்மா அப்படின்னு சாரதா கொஞ்சம் கூட லேட் பண்ணாம கிச்சனுக்குள்ளார போனாங்க. ஃப்ரிட்ஜ திறந்து அதுல வச்ச வாட்டர்மெலனை எடுத்து ஜூஸ் பண்ணாங்க.
அந்த ஜூஸ கிளாஸ் ஃபுல்லா ஊத்தி ஸ்விம்மிங் பூல் கிட்ட வந்தாங்க. anamika ஸ்விம்மிங் பண்ணிட்டு இருந்தா. மருமகளே, தர்பூசணி ஜூஸ் கொண்டு வந்திருக்கேன். வரேன் வரேன், அங்கேயே இருங்க அப்படின்னு சொல்லி anamika ஸ்விம்மிங் பூல்ல இருந்து வெளியில வந்தா. அங்க இருந்த டேபிள் மேல வந்து உட்கார்ந்தா. அது வரைக்கும் காத்திருந்த சாரதா அதுக்கப்புறம் anamika கிட்ட வந்தாங்க. ஜூஸ கொடுத்தாங்க. anamika அந்த ஜூஸ குடிச்சுக்கிட்டே பக்கத்துல நின்னுட்டு இருந்த சாரதாவை பார்த்து, சாரதா, உள்ள என்னோட ஃபேஷியல் கிட் எல்லாம் இருக்கு, அதை எடுத்துட்டு ரமேஷ வர சொல்றியா? போயிட்டு வரும்போது குக்கும்பரை கட் பண்ணி எடுத்துட்டு வா. சரிம்மா மருமகளே அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டாங்க. பெட்ரூம்ல ரமேஷ் செல்போன்ல கேம் விளையாடிட்டு இருந்தான். அங்க சாரதா வந்தாங்க. தம்பி ரமேஷ், ஏதோ முகத்துக்கு பூசுறத எடுத்துட்டு வான்னு மருமக சொன்னாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிச்சனுக்கு போனாங்க சாரதா. ரமேஷ் லேட் பண்ணாம செல்போனை எடுத்து பக்கத்துல வச்சுட்டு anamika சொன்ன ஃபேஷியல் கிட்ட எடுத்துக்கிட்டு வந்தான். ரமேஷ், எனக்கு ஃபேஷியல் பண்ணு அப்படின்னு சொன்னதும் ரமேஷ் அனாமிகாவுக்கு ஃபேஷியல் பண்ணிக்கிட்டு இருந்தான். அதுக்குள்ள மாமியார் கட் பண்ண குக்கும்பரை எடுத்துக்கிட்டு அங்க வந்தாங்க. 2 குக்கும்பர் பீஸ் எடுத்து அனாமிகாவோட கண்கள்ல வச்சான் ரமேஷ். சாரதா, கொஞ்சம் கூட வலியே தெரியாம என் கால் நெயில்ஸ் எல்லாம் கட் பண்ணு அப்படின்னு சொன்னதும் சாரதாவும் ரமேஷும் ஆச்சரியப்பட்டாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. ரமேஷ் எதுவும் பேசாம அந்த இடத்த விட்டு போயிட்டான். சாரதா கவலையோட கீழே உட்காந்து மருமகளோட காலை மடியில வச்சு கண்ணீரோட அவ கால்கள்ல இருந்த நெயில்ஸ் எல்லாம் கட் பண்ணிட்டு இருந்தாங்க. புள்ளைக்காக இதை தாங்கணும், இல்லன்னா அவன் மறுபடியும் ஏதாவது பண்ணிக்கிட்டா தேவையில்லாத கஷ்டம் அது. எதுக்குப்பா வம்பு, உடம்புல சக்தி இருக்கிற வரைக்கும் இதெல்லாம் செய்யறேன், அதுக்கப்புறம் கடவுள் தான், அவர் மேல பாரத்தை போட்டுக்கலாம் அப்படின்னு தன்னைத்தானே சமாதானப்படுத்திக்கிட்டு anamika சொன்ன வேலைகள் எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு நடைப்பிணமா வாழ்ந்துகிட்டு வந்தாங்க. சாரதா மட்டும் கிடையாது, எங்க நம்மளோட புள்ள மறுபடியும் anamika இல்லனா மறுபடியும் தற்கொலை பண்ணிக்க போறான்னு பிரசாத் கூட அந்த வீட்ல anamika சொல்ற வேலையெல்லாம் ஒண்ணு விடாம செஞ்சிட்டு இருந்தாரு. மாமனார் மாமியாரா anamika அவங்க ரெண்டு பேரையும் என்னைக்கும் மதிச்சதே இல்ல. கேவலம் புருஷனா ரமேஷுக்கு கூட அந்த வீட்ல ஒரு மரியாதை கிடையாது. காதலிச்ச பாவத்துக்கு திமிரு புடிச்ச இந்த அனாமிகாவோட வாழ்ந்துட்டு வரான். அம்மாவும் அப்பாவும் கண்ணு முன்னாடியே எவ்ளோ கஷ்டப்பட்டாலும் எதுவும் செய்ய முடியாத நிலையில இருந்தான்.
இந்த திமிரு புடிச்ச anamika கிட்ட மாற்றம் என்னைக்கு வருங்கிறத பார்க்கலாம். இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன்.